அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உம்மி மக்தூம், கண் தெரியாத ஓர் சஹாபி, அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார், எனக்கு கண்கள் தெரியாது, பள்ளிவாசலோ எனக்கு மிகவும் தூரமாக இருக்கிறது, எனக்கு வழிகாட்டுவதற்கு யாரும் இல்லை, பள்ளிவாசலில் தொழுவதற்கு சிரமமாக இருக்கிறது, வீட்டில் தொழுவதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கண் தெரியாத உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள். அதற்கு எம்முடைய தூதர் அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு ரசூலுல்லாஹ் அவரை போய் அழைச்சிட்டு வாங்க, போய் கூட்டுவாங்க அப்படின்னு சொன்னதோ அவர் வராரு. பாங்கின் சப்தம் உம்மிடத்தில் கேட்கிறதா என்று கேட்டதும், ஆம் யா ரசூலுல்லாஹ், பாங்குடைய சப்தம் என்னுடைய காதுகளில் வருகிறது என்று கூறியதும், உமக்கு பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவதை தவிர வேறு அனுமதி கிடையாது, பாங்கின் சத்தத்தை கேட்டு பள்ளிவாசலுக்கு வாருங்கள் என்று கண் தெரியாத ஒரு சஹாபிக்கு கூறினார்கள். ஆனால் இன்றைக்கு வீட்டிற்கு அருகாமையில், வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு போய் ஜமாத்தோடு கலந்து தொழக்கூடிய எண்ணம் இந்த முஸ்லிம்களிடத்தில் கடுகளவும் இல்லை என்றால் எந்த அளவிற்கு நம்முடைய மார்க்கம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும்.